Welcome to Opening Bell Show.
வணக்கம் சார்.
வணக்கம் நிவேதா.
நேற்று வியாழக்கிழமை N S E முன்னூத்தி அறுபத்தஞ்சு புள்ளிகள் இறக்கத்திலும் B S E ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு புள்ளி ஒன்னு ஒண்ணு புள்ளிகள் இறக்கத்திலும் முடிஞ்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு ஷார்ப்பான இறக்கம் சார். நேத்து Nifty வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கூட போச்சு. அப்புறம் ஏங்க சார் இந்த இறக்கத்தை பார்த்துச்சு?
இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸை பத்தி நம்ம பேசியிருந்தோம் நேற்று. I think that is very important. That சந்தை வந்து முக்கியமாக அந்த ஹையர் ரீச்சஸ்ல வந்து ஒரு சஸ்டெயின் ஆக முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நம்ம அடிக்கடி பார்க்குறோம். இந்த மாதிரி நீங்க ஒரு ஃபார்மேஷன் வந்து மூன்றாம் தேதி பிப்ரவரி மூன்றாம் தேதி நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அந்த ஒரு நீங்க கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதி பிப்ரவரி தேர்ட் அன்னைக்கு நடந்த ஒரு வீழ்ச்சியை போல ஒரு ஏறக்குறைய அதே மாதிரி ஒரு கேண்டில்ஸ்டிக் நம்ம வந்து நேற்றைய தினம் ஃபார்ம் ஆயிருந்தோம். So this is the first thing. Second, twenty five eight eighty அப்படின்றது நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதை தாண்டி விட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் நைன் தேர்ட்டி அப்படின்ற nine thirty nine fifty range அப்படின்னு பேசியிருந்தோம். But twenty five eight eighty five நேற்று ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் ஆகி ஒரு இறக்கம், அந்த ஷார்ப்பான ஒரு ஒரு பவுட் ஆஃப் ப்ராஃபிட் டேக்கிங் இல்லை ஒரு கரெக்ஷன் அப்படின்றத நம்ம சொல்லலாம். மூன்றாவது, it continue to form a higher high but it form the lower low. இதுதான் நிவேதா சேலஞ்சு. இப்போ நம்ம சஸ்டெயின் ஆகக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான காரணி நம்ம நேற்று சொன்னோம் என்னன்னா, தொடர்ச்சியாக மூன்று நாள் நம்ம ஏற்றோம்னா Higher Highs higher lows. நீங்க வந்து தம் உங்களோட தம்ப்நெயில்ல கூட அதுதானே போட்டீங்க, Higher Highs higher lows அப்படின்றதான் நம்ம இதுக்கு கார்டே வைத்திருந்தோம். பட் நேற்றைய தினம் ஹையர் ஹை ஃபார்ம் ஆச்சு, but the low is much lower.
ஆமாங்க சார்.
The low is லோவர்னா கடந்த மூன்று நாளை விட லோவரா போய் ஃபார்ம் ஆயிருக்கு. And that probably means that selling at heights, அதாவது ஹைஸ்ல வந்து செல்லிங் நடக்க அந்த மார்க்கெட் மெச்சூரா இருந்தது என்றதுதான் அந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. And that contradicts the entire flow of an upswing. ஏற்றம் அப்படின்னா ஒரு படிக்கட்டு ஏறுற மாதிரி ஒவ்வொரு படியுமே அடுத்த படியை விட ஸ்லைட்டா அந்த உயர்ந்திருக்க வேண்டும் அப்படின்றதுதான் ஒரு கரெக்ஷன் இல்லை ஒரு ஒரு பவுன்ஸ் பேக் இல்லை ஒரு recovery க்கான ஒரு கரெக்டான எடுத்துக்காட்டு. பட் திடீரென்று அது யோசிச்சு பாருங்க, படி ஏறும்பொழுது அடுத்த கால் எடுத்து வைக்கும் பொழுது ஹையர் ஹை, பட் திடீரென்று இரண்டாவது கால் வந்து அந்த நாலு நாட்கள் நாலு அடுத்த நாலு கீழே இருக்கக்கூடிய நாலு படிகளை விட குறைவாக கால் இருந்தால் அதை எப்படி ஏற முடியும்? ஸோ it cannot climb இல்லையா? அதே போலதான் இந்த உதாரணமும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். So this is the upsetting part. இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆஃப்கோர்ஸ் US ல வந்து இன்னைக்கு tariff டிசிஷன்ஸ், அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து பத்து மணி அளவுல US பத்து மணி அளவுல கூடி டாரிஃபை சார்ந்த முடிவை அறிவிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கிறது. இரண்டாவது, நான் ஆல்ரெடி நம்ம நேற்று தினம் பேசியிருந்தோம், ரஷ்யா யுக்ரைன் US பேச்சுவார்த்தை ஜெனீவால பெரிய ஒரு ப்ரோக்ரஸ் வந்து அச்சீவ் ஆகவில்லை. மூன்றாவது, Iran மீது தாக்குதல் நடத்துறதுக்கான தயார் எடுப்பு US இருக்கிறது. ஏன்னா Iran வந்து US சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல வந்து ரேட்டிஃபை பண்ணல, இல்லை அக்செப்ட் பண்ணல. ஸோ அது வந்து ஒரு இன்கன்க்ளூசிவா இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாமே சேர்ந்து அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஏஐ அந்த ஒரு ஓவரால் த்ரெட் வந்து சந்தையில் இருக்கிறது. ப்ளஸ் நேற்றைய தினம் முக்கியமாக கடைசியில் கட இந்த லாஸ்ட் செக்மெண்ட்ல உங்களுக்கு நீங்க ரீகால் பண்ணுவீங்க, நம்ம சொன்னது என்னன்னா எக்ஸசிவ் லாங் பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்கு சந்தையில. இன்ஃபேக்ட் நூற்றுக்கும் ஏறக்குறைய நூறு பங்குகள் கொண்ட ஒரு பட்டியல் லாங் பில்டப், அதாவது எஃப்என்டோல இருந்து இருக்கிறது. இது வந்து dedicates it denotes long position, denotes upside move. But அந்த குறிப்பிடத்தக்க ரெசிஸ்டன்ஸை தாண்ட முடியவில்லை என்றால் ஷார்ப்பான ப்ராஃபிட் டேக்கிங் நடக்கும். மார்க்கெட் வாலட்டைலா வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி சந்தைக்கு இருக்கிறது அப்படின்றத நம்ம பேசணும். எயிட் எயிட்டி ஃபைவ் மீது சந்தை செல்ல முடியாமல் இந்த லாங் பொசிஷன்ஸ் எல்லாம் கவர் ஆகும்போது ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சி சந்தைக்கு நடந்திருக்கிறது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்வோம். So this is the risk. இதனால தான் நம்ம வார்ன் பண்ணி நம்ம சொல்றோம். அது கவனித்தார் I think people could have understood that this is the behaviour of the market. இப்படிதான் இருக்கும், நம்ம கேர்ஃபுல்லாக இருந்திருக்க வேண்டும் என்பதையும் அந்த வார்னிங் கொடுத்திருந்தது. So I think this is where it is. So நேற்றைய தினத்தோடைய லோ வந்து முக்கியமாக நம்ம பார்த்தோமானால் we reached very strange low yesterday. In fact இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு. இது ஏன் நமக்கு இவ்வளோ கிரிட்டிக்கல்னா நிவேதா, அந்த ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணுல இருந்து நம்ம ஒரு வீழ்ச்சியை சந்தித்த அந்த ஒரு ஃபால், நான் நேற்றைய தினம் கூட சொன்னேன், ஆயிரம் புள்ளிகள் தான் சந்தை விழுந்திருக்கு, இது ஒரு பெரிய வீழ்ச்சின்றதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அதுல ஒரு ஐநூறு புள்ளிகள் வரைக்குமே நேற்றைய தினம் நேற்று முன்தினம் வரைக்கும் ரிகவர் ஆயிருந்தது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். பட் அந்த லோ பார்த்தீங்கன்னா twenty five three seventy two, அதுதான் அந்த லோ. அந்த பெரிய வீழ்ச்சி, அந்த ஆயிரம் புள்ளிகளுடைய வீழ்ச்சியுடைய பாட்டம் வந்து twenty five three seventy two. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த லோவை ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி, டெஸ்ட் செய்யற மாதிரி தான் நேற்றைய தினம் வீழ்ச்சி நடந்திருக்கிறது. ஒரே நாள்ல அந்த வீழ்ச்சி மறுபடியும் அந்த பாட்டம் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு தான் நேற்றைய தினம் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம குரூஷியலா என்ன இருக்க வேண்டியது, என்ன கவனிக்க வேண்டியது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாரத்தோடைய கடைசி வர்த்தக நாள். இரண்டாவது higher high but lower low form ஆயிருக்கு, which is not a very healthy formation for an uptrend uh, or recovery phase. மூன்றாவது மூன்றாவது தேர்ட் பிப்ரவரி போலவே ஒரு வீழ்ச்சியை வந்து நேற்றைய தினம் சந்தையில பார்த்திருக்கு. நான்காவது இருபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற இருக்கக்கூடிய சப்போர்ட் அருகில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு அப்படின்ற லெவல்ல வந்து நேற்றைய தினம் லோ ரெஜிஸ்டர் ஆகி அந்த த்ரீ செவன்டி டூ பேஸ் அந்த பேண்ட்வித்தை டெஸ்ட் செய்யறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதுதான் ரொம்ப குரூஷியலான ஃபேக்டர். இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்ச், இந்த ஒரு பேண்ட்வித் வந்து ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம் ஓப்பனிங் பெல்ல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பதாக. Twenty five three hundred, twenty five four hundred வந்து சந்தை டிஃபெண்ட் செய்ய வாய்ப்பு இருந்தால் மறுபடியும் இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகள் வரைக்கும் செல்லுன்ற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். So we are again at that testing point. இந்த சந்தை வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு நானூறு அந்த ஒரு பேண்ட்வித்தை டிஃபெண்ட் செய்ய முடிந்தால் மட்டுமே அடுத்த கட்ட ஏற்றம் வந்து சந்தைக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. டுவெண்ட்டி ஃபைவ் த்ரீ ஹண்ட்ரடை விட குறைவாக சந்தை செல்லும் பட்சத்தில் we can expect a sharper fall அப்படின்றதையும் towards twenty five zero five zero support வரைக்குமே செல்லக்கூடிய வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும்.
Asian Markets எப்படிங்க சார் ஓபன் ஆயிருக்கு?
Asian Markets எல்லாம் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆயிருக்கு நிவேதா.
நம்மளோட சந்தையும் நேற்று நெகட்டிவ், இதுவும் நெகட்டிவ்.
ஆமா, so Asian market Nikkei two twenty five வந்து ஆரம்பத்திலே ஃபைவ் தேர்ட்டி சந்தை ஓப்பன் ஆகும்பொழுது நான் கவனித்தேன். ஓப்பன்ல இருந்தே ஒரு சரிவு, எழுநூற்றி எழுபத்தி ஒன்று seven hundred and seventy one points லோவராக தான் வர்த்தகம் நடந்து வருது. In fact open gap down. Hong Kong is open for business. So Hang Seng வந்து இருநூத்தி ஐந்து புள்ளிகள் சரிவோட அங்கேயும் வர்த்தகம் வந்து சரிவோடு இருந்திருக்குது. முக்கியமா America வில் டவ் ஜோன்ஸ் நேற்றைய தினம் வந்து இருநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளிகள் சரிவோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. நேற்றைய தினம் முழுவதுமாக சந்தை வந்து ஒரு வீழ்ச்சியோட தான், அது ஆரம் துவக்கத்திலேருந்தே அப்படிதான் இருந்தது. ஃபியூச்சர்ஸும் அப்படிதான் இருந்தது, US டவ் ஃபியூச்சர்ஸுமே அப்படிதான் இருந்தது. நாள் பூரா நேற்று வர்த்தக நாள் பூராவே முழுவதுமாக நேற்றைய தினம் US சந்தைகள் வந்து ஒரு வீழ்ச்சியோட தான் இருந்தது. முடிவிலும் இருநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளிகள் வீழ்ச்சியோட தான் சந்தை அங்கே முடிந்திருக்கிறது. ஸோ முக்கியமா இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு சினாரியோ வந்து எப்படி பிளே அவுட் ஆகும் அப்படின்றத பார்க்க வேண்டும். இதுல என்ன பிரச்சனை நிவேதா அப்படின்னா, நமக்கு வந்து இன்றைய தினம் சந்தை முடிந்து விடும். முடிந்து விட்டு பிறகுதான் அவங்களோட இந்த முடிவு வந்து நமக்கு தெரிவிக்கும், தெரிவிக்க நான் அறிவிப்பார்கள். ஸோ அந்த முடிவு வர்றதுக்கு நமக்கு ஒரு நள்ளிரவு பத்து பதினோரு மணி ஆகும். அதுக்குள்ள நம்ம சந்தைகள் முடிந்திருக்கும். Commodity market will be open, but stock markets will be closed. So அதில் வந்து மூணு சினாரியோ பிளே அவுட் ஆக வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, அப்போல்ட் பண்ணுவாங்க, அதாவது tariff என்பது சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லலாம். இரண்டாவது, இந்த tariff வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு ரூலிங். மூன்றாவது, டிலேட் ஸ்டாப்பேஜ் ஆஃப் tariff, அதாவது அவங்க அவங்க நாட்டில் வந்து மிட் டேர்ம் எலெக்ஷன் நடக்க சீசன் தான் இது. ஸோ அந்த மிட் டேர்ம்ஸ் முடிஞ்ச உடனே இந்த ரூலிங் வந்து தெரிவிக்கலாம், இல்லை இது அமலுக்கு வரலாம், இது நிறுத்த இந்த tariff வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது மிட் டேர்ம் வரைக்கும் அலௌட். அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல இந்த tariff வந்து ரிவைஸ் பண்ணி பழையபடி லெவல் பிஃபோர் the tariffs எப்படி இருந்ததோ அந்த லெவலுக்கு கொண்டு வர கொண்டு வர வாய்ப்புகள் இல்லை கொண்டு போக வேண்டும் என்பதையும் ஒரு ரூலிங்காக வரலாம். ஸோ ரஃப்லி த்ரீ சினாரியோஸ் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதில் எது வந்தாலுமே சந்தைக்கு வந்து ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் வந்து நடக்கும். முக்கியமாக அப்ஹோல்ட் செய்ய வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு அப்படின்றத அனலிஸ்ட் பேசிக்கிறாங்க. மீதி ரெண்டு டிசிஷன்ல ஏதாவது ஒன்று வந்தாலுமே ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் US மார்க்கெட்ஸ்ல நடக்கும். ஏன்னா மார்க்கெட்ஸ் வந்து அங்கே ஒரு ஹைல தான் இருக்கிறது நிவேதா. ஸோ It is very fragile at the top. நம்ம கூட நேற்றைய தினம் பார்த்தோம் இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் எயிட்டிலாம் போகும்பொழுது அது சஸ்டெயின் செய்ய முடியாமல் தான் இருந்தது. ஸோ ஷார்ப்பான ஒரு கரெக்ஷன் இல்லை, ரொம்ப வாலட்டைலான மூவ்ஸ் வந்து US மார்க்கெட்டை எக்ஸ்பெக்ட் செய்ய வாய்ப்புகள், நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். அதோடைய ஆரம்பம் வந்து நேற்றைய தினத்தை நம்ம பார்த்தோம். And I think today's outcome will be a mirror of that.
F I Is, D I Is என்ன சார் பண்ணியிருந்தாங்க?
ரொம்ப ரேரான ஒரு ஃபினாமினன், ரெண்டு பேருமே நெட் செல்லராக இருந்தாங்க நேற்று.
ரெண்டு பேருங்களே வாங்க சார்.
ஸோ ஆமாம், நார்மலாக ஒருத்தர் வாங்குவார், இன்னொரு இன்னொரு தரப்பினர் வந்து விற்பார்கள். இல்லை இரண்டு பேருமே பையர்ஸாக இருப்பாங்க. ரெண்டு இரண்டு பேருமே இரண்டு தரப்பு ஆட்களுமே வந்து செல்லராக இருக்கக்கூடிய ரொம்ப ரேர். நான் தான் சொன்னேனே, தொடர்ச்சியாக ஒரு வாரமா நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இவங்களோட நடவடிக்கை வந்து ஏதோ ஒண்ணு நமக்கு புரியாமல் இருக்கக்கூடிய, அட்லீஸ்ட் எனக்கு புரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது இருக்கிறது. ஏன் வந்து இவங்க ஸ்லோ டவுன் பண்றாங்க
நேத்து நீங்க இதை பத்தி டீட்டெயிலா சொல்லியிருந்தீங்க சார்.
சொல்லியிருந்தேன். ஆமா, இந்த பேட்டர்ன் வந்து ஒரு சரியில்லையே, ஏன் இந்த மாதிரி அப்படின்றது இன்னும் கூட நான் அதே தான் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே நான் பார்ப்பேன், இது வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு அன்சர்டன் மூவ்ஸா தான் இருக்கிறது, அவங்களுக்கே ஒரு டைரக்ஷன் கிளாரிட்டி இல்லாம. ஸோ நேற்றைய தினம் FIIs பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எண்பது கோடி, எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி க்ரோர்ஸுக்கு நெட் செல்லர். DIIs பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடிக்கான நெட் செல்லர். ஸோ இரண்டுமே சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கோடி கிட்ட net seller. F I I plus D I I வந்து thousand four hundred crores net செல்லராக தான் இருந்திருக்காங்க. ஸோ இரண்டு பேருமே விற்கிறது அப்படின்றதுனா டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் எயிட்டி அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல். செக்டர் சேர்னாக இருக்கலாம், ஏஐ த்ரெட்டாக இருக்கலாம், tariff ரெகுலேஷன் வந்த பிறகு நம்ம வந்து அடுத்த கட்ட பெரிய மூவ்ஸ் எடுக்கலாம், இல்லை செக்டர் ரீஓரியன்ட் பண்ணி இந்த சுப்ரீம் கோர்ட்டோட டிசிஷன் வந்த பிறகு நம்ம வந்து அடுத்த செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து you know invest இல்லை அந்த டைரக்ஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து இல்லை ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து ரீஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுலையும் இருக்கலாம். But we have to wait to understand this. This is not a very convincing formation. F I I D I இந்த ட்ரேடிங் பண்ணி எஃப்ஐஎஸை விட்டுருங்க, அவங்க வந்து லாபத்துக்காக ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு அவ்வளோ கன்சர்ன் கன்சர்ன் கிடையாதுன்னா நான் கவனிப்பேன். பட் அவங்களோட பேட்டர்ன் அதுதான், எங்கே லாபம் வருது, which I'm willing to accept. அவங்க இப்போ எப்போ எங்கே லாபம் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்குவாங்க, விற்பாங்க. இது எல்லா நாட்டிலையுமே இவங்களோட செயல்பாடு இப்படி தான் இருக்கும். பட் DIIs வந்து தொடர்ச்சியாக ஒன்று பிரேக் அப்ளை பண்ணி ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க அவங்களோட பையிங் பேட்டர்னில். இரண்டாவது இப்போ நெட் செல்லராக மாறி இருக்கக்கூடியது இந்த மாதமே பட்ஜெட் அன்னைக்கு அதை தொடர்ந்து ஒரு ஓரிரு நாட்கள் நம்ம அவங்க நெட் செல்லராக மாறதையும் பார்த்தோம். இது வந்து மறுபடியும் ஒரு ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் ஒகேஷன் இந்த மாசத்திலே ஒரு பதினாலு பதினஞ்சு ட்ரேடிங் செஷன்ல நிவேதா அவங்க ஒரு அஞ்சு முறை ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு ஒரு நெட் செல்லரா மாறி இருக்காங்க என்பதையும் இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு செயல். FIIs பத்தி ஓகே, அவங்க ரெகுலரா செல்லர் பையர் மாறி மாறி வருவாங்க. பட் DIIs வந்து ஒரே மாதத்துல ஒரு அஞ்சு ஐந்தாவது அல்லது ஆறாவது முறை, if I'm not sure, net செல்லரா மாறுறது அண்ட் வால்யூம் வந்து ரொம்ப குறைவா பண்ணக்கூடியதும் நமக்கு நம்ம கவனத்தை அந்த டைரக்ஷன்ல திருப்பத்தக்க ஒரு செயலாக நமக்கு இருக்கிறது. I think we have to continue to monitor and observe this closely.
U S Iran tension பத்தி முன்னாடியே சொல்லியிருந்தீங்க சார். இப்போ தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய் எப்படிங்க சார் இருக்கு?
ம் ம் நல்ல ஒரு ஏற்றத்தை மறுபடியும் ஒரு பவுன்ஸ் பேக். நான் தான் சொன்னேன், அது வந்து அந்த அசெண்டிங் சேனல்ல இருக்கு, அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ டெக் ஸோ டெக்னிக்கல் அடிப்படையில் பார்க்கும்பொழுது நம்ம இந்த Iran பிரச்சனைகள்லாம் கொண்டு வர மாட்டோம்.
ஆமாங்க சார்.
டைரக்டா சார்ட்டை மட்டும் பார்க்கணும். அந்த சார்ட்டுக்குள்ளாக எல்லா பிரச்சனைகளுமே அட you know இருக்கிறது அப்படின்றது இது already sum of all the factors. அதுதான் அந்த ப்ரைஸ் சார்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அது வந்து இன்னும் அந்த சேனல்ல தான் இருக்கிறது. So not broken out of the channel bottoms. So அதை ட்ரெண்ட் வந்து இன்னும் இன்டாக்டா இருக்கிறது. ஸோ இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் அப்படின்றத, Iran வந்து இன்னும் நாங்கள் இன்னும் முழுவதாக ஒத்துக்கொள்ள ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு பேச்சில் தான் இருக்கிறாங்க. ஸோ US வந்து நாங்கள் அட்டாக் செய்ய தயார், எப்போ வேணாலும் நாங்கள் ரெடி, ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ரெடி ஃபார்ம்ல தான் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த வெள்ளிக்கிழமை வந்தாலே trump உக்கு வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சிடணும். அந்த வீக்கெண்டுக்கு வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் ஏதாவது ஒன்று பண்ணிடணும் தான் எனக்கு தோணுது. இப்போ அவருக்கு வந்து tariff டிசிஷன் வந்து ஏடாகுணமா வந்துச்சுன்னு வைங்க, எனக்கு இது வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன், ஒரு ஹைபாத்தட்டிக்கல் சுச்சுவேஷன் நான் சொல்றேன். அவருக்கு வந்து இப்போ இது அவருக்கு எதிராக இது வந்துச்சுன்னு வச்சுங்க, இப்போ புதுசாக ஏதோ ஒன்று பண்ணோம், உடனடியாக அவர் உடனடியாக ஆக்ஷன் வந்து tariff ல எடுக்க மாட்டார்.
ஓகே
அது சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சுன்னா அந்த சைடை விட்டு இப்போ Iran மீது ரெண்டு கப்பல் அமைச்சு ஒரு ரெண்டு மிசைல் அட்டாக் வந்து அங்கே எங்க இங்க டெரரிஸ்ட் இருக்கிறது, நீங்க நாங்கள் சொல்ல பேச்சு கேட்கல, இதுதான் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி அங்க ஒரு ஸோ திசையை திருப்பும் வகையில ஏதோ ஒன்று செஞ்சிருவார், செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்போ Iran மேல தாக்குதல் நடத்த எல்லாம் ரெடியா இருக்காங்க, ஆனா trump தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதனால்தான் அங்க அதுதான் ஆமா, அந்த யோசனையோட முடிவு வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் டெசிஷன்ல வந்துரும் எனக்கு தோணுது. ஏய் என்ன பாய்ச்சிட்டு நிக்கிறேன். See, it is a show of ego, egoistic strength. அதுதான் நான் எனக்கு தோன்றது. அது வந்து ஓ என்னைய நீ பாய்ச்சிட்டியா, அதை நம்ம ஊர்ல கேட்பாங்கல்ல ஒரு சண்டையில, என்ன யார் தெரியுமா, என்னைய யாரு கேட்கிறேன், அந்த அந்த ஒரு ரேஞ்சில தான் இது. ஸோ இப்போ என் டேரிஃபை வந்து நீ முதல்ல இப்போ உடனடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக நம்ம ஒரு டிசிஷன் எடுக்க முடியாதுல்ல. இப்போ யாரா இருந்தாலுமே you have to respect the courts.
Yes sir.
அது எந்த நாட்டிலையுமே கோர்ட்டு தான் அந்த ஹையஸ்ட் அத்தாரிட்டி. அது வந்து அவங்க சொல்லும் போது நம்ம கேட்கணும். அது உடனடியாக கோர்ட் சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுன்னு அது சொன்னாலும் இவர் சொல்லுவாரு. வீட்டோ பவர்லாம் இருக்கு, அது அமலுக்கு கொண்டு வரலாம் கொண்டு வராம இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம் நிமித்தம். பட் இனிஷியலா அது சொல்லும்பொழுது இவரோட நோக்கம் வந்து ஓகே நான் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளு, இது நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு இதுல இப்போ எல்லாம் தயாரெடுப்புல இருக்கிறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ ரம்ஜான் சீசன், அவங்களோட ஃபாஸ்டிங் டைம் வேற ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த டைம்ல போய் நம்ம அட்டாக் பண்ணா அவங்க கொஞ்சம் வீக்கெண்டா இருப்பாங்க, நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவர் மனதில் இருக்கக்கூடிய ஒரு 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 மனநிலை அவருக்கு இருக்கலாம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். This is a hypothetical view from my side. இது எங்க விதமான உறுதிப்படுத்தும் டைரக்ஷன்ல எதுவுமே கிடையாது. பட் இது எல்லாமே பாசிபிள் அவுட்கம்ஸா இருக்கிறது. ஏன்னா அங்க யூக்ரைன் அந்த பேச்சுவார்த்தையும் ஒன்றும் சுமூகமா ஒன்றும் முடிகிற ஒரு டைரக்ஷன்ல செல்லவில்லை. So I think all of this can make him act in a very strange way. அப்படி இருக்கும் பட்சத்துல தங்கம் வெள்ளியோட விலை வந்து I think saw bounce back. அந்த ஐயாயிரம் டாலர் ஒரு அவுன்ஸுக்கு குறைவாக இருந்திருக்கிறது என்பது நேற்றைய தினம், நேற்று முன்தினம் பேசியிருந்தோம். பட் இன்னைக்கு மறுபடியும் சர்வதேச சந்தையில ஐயாயிரத்தை தாண்டி ஒரு அவுன்ஸுக்கு ஐயாயிரத்தி ரெண்டு அப்படின்ற லெவல்ல ட்ரேட் ஆகிறது இப்போ நம்ம பார்க்கிறோம். அதே போல வெள்ளி வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்து இருந்தது, இப்போ எழுபத்தி எட்டு டாலர் அப்படின்ற ஒரு லெவலுக்கு மறுபடியும் ஒரு அவுன்ஸ் வெள்ளி வந்து seventy eight dollars per ounce அப்படின்ற ட்ரேட் ஆகிறதும், காப்பர் வந்து இப்போ holding steady five point seven five dollar per pound. ஆனால் இதுல பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை அந்த மூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறது வந்து கச்சா எண்ணெய் தான். அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தி ரெண்டுக்கெல்லாம் வந்த கச்சா எண்ணெய் Iran பேச்சு சுமூகமா நடக்கிறது அப்படின்னு எக்ஸெட்ரா நியூஸ் வந்தபோது இப்போ மறுபடியும் அறுபத்தி ஆறு டாலர் தாண்டி ட்ரேட் ஆகிறது நம்ம பார்க்கிறோம். இன்ஃபேக்ட் நம்ம சந்தையில் எம்சிஎக்ஸ் நேற்று தினம் கமாடிட்டி சந்தையில பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா ஒரு பீப்பாக்கின்ற லெவலை விட அதிகமாக ட்ரேட் ஆகக்கூடிய கச்சா எண்ணெய் நம்ம பார்த்தோம். ஒரு டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட் ஹையரா நேற்றைய தினமே ட்ரேட் ஆகிறது நம்ம பார்த்தோம். So crude was up sharply yesterday on the M C X also. So அது வந்து கொஞ்சம் பாயிண்டா இருக்கிறது and those opportunities continue to exist Nivetha.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்னங்க சார்?
ஓகே, ஸோ பெரிய அளவில் ஒரு கரெக்ஷன் நடந்த ஒரு நாள் நேற்றைய தினம். ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடியது முக்கியமாக I C I C I Pru Life Insurance, Concor, Bajaj Finance, Alkem, Pidilite Industries, Ambuja Cements, Asian Paint, Mankind Pharma, IndusInd Bank and Bajaj Holdings. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எதுவுமே இடம் பிடிக்கவில்லை. லாங் பில்டப் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நம்ம நூறு பங்குகள் கிட்ட இருந்த ஒரு பட்டியல், அந்த Opening Bell Show rewind பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், we had almost hundred stocks. Extremely long positions build ஆகக்கூடிய ஒரு சந்தை நேற்றைய தினம். இன்னைக்கு வந்து வெறுமே அஞ்சு ஆறு பங்குகள் கொண்ட ஒரு லாங் பில்டப் பட்டியல் தான் இருக்கிறது. அப்படின்னா லாங் பொசிஷன்ஸ் எல்லாம் லிக்விடேட் ஆச்சு, ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க அந்த குறிப்பிடத்தக்க ரெசிஸ்டன்ஸ்ல. அதோட வீழ்ச்சியை தான் நம்ம டெக்னிக்கல் அடிப்படையில் ப்ராஃபிட் டேக்கிங் இல்லை correction, you call it whatever name you want. So long build up வந்து ஐந்து பங்குகள்னா அப்போ லாங் பில்டப் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. இப்போ ஷார்ட் பொசிஷன்ஸ் எப்படின்னு பார்த்தா ஏறக்குறைய அறுபது பங்குகள் கொண்ட ஒரு பட்டியல். ஸோ இப்போ மறுபடியும் எக்ஸசிவ் ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்கு. அதை குறித்து நம்ம வார்னிங், அடுத்த வார்னிங் வந்து சொல்றேன். பட் ஃபர்ஸ்ட் லாங் பில்டப் பார்த்துருவோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து O N G C, H D F C Life, Doctor Reddy's, Divi's Lab, M C X.
Multi commodity exchange M C X. இது இதுதான் லாங் பில்டப்ல பெரிய அளவில் இடம் பிடித்திருக்குது. ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏறக்குறைய அறுபது பங்குகள் கொண்ட ஒரு பட்டியல். So again excessive short positions build ஆயிருக்கு. எக்ஸசிவ் ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகும்பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டியது சப்போர்ட் லெவல் ட்ரேட்ஸ். அதாவது அந்த குறிப்பிடத்தக்க சப்போர்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல பேசியிருந்தோம். அந்த சப்போர்ட் வரும்பொழுது சந்தைக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்ல ஒரு பையிங் வேல்யூ பையிங் வந்து எமர்ஜ் ஆயிடுச்சுன்னா இந்த ஷார்ட் பொசிஷன்ஸ் வந்து இன்னும் சந்தையை கீழ் நோக்கி தள்ள முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரும்போது டெஃபினட்டா இந்த ஷார்ட் கவரிங் நடக்கும். அப்போ ஷார்ட் பொசிஷன்ஸ் வந்து எக்ஸிட் ஆகும். ஷார்ட் பொசிஷன்ஸ் எக்ஸிட் ஆகும்போது ஷார்ப்பான ஒரு பவுன்ஸ் பேக்கும் சந்தைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள். சப்போர்ட்ஸ் நோக்கி நீங்க ட்ரேட் பண்ணணும். Be careful when trading near support levels. இதுதான் ரொம்ப குரூஷியலா எக்ஸசிவ் ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய சந்தையில நீங்க ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஷார்ட் பொசிஷன்ஸ் பெரிய அளவில் இருக்கிறது வந்து Alkem, Coforge, T V S motor, Persistent, Naukri, Marico, R E C limited, R E C limited, rural electrification அது, Hindustan petroleum and B P C L.
இந்த வாரத்துல இருந்து weekly round up show two point O வரப்போகுதுங்க sir. லிசனர்ஸ்க்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் பங்கு சந்தை சம்பந்தமா இருந்ததுன்னா அதை வந்து யூடியூப் கமெண்ட் செக்ஷன் கீழே பண்ணாங்கன்னா நீங்க அந்த கேள்விகளுக்கு weekly round up show two point ஓல பதில் சொல்வீங்கிற நோட்டோட மண்டே சந்திப்போம் sir. Thank you sir.
Thank you Nandita.